உன்னுடைய வேலை என்ன அப்படின்னா, நீ அக்கறைக்கு போகணும். இந்த படகு எங்க போகணும்? அக்கறைக்கு போகணும். எப்ப போகணும்? சாயங்காலம் போகணும். இந்த சாயங்காலத்துல என்ன நடக்கும் அது நமக்கு முதல்ல தெரியணும். Praise yahshua. வாசிங்க ஏசாயாவுடைய புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் அதனுடைய பதினாலாவது வசனத்தை நான் வாசிக்கிற போது,
இதோ சாயங்காலத்திலே கலக்கம் உண்டாகும், விடியற்காலத்துக்கு முன் அவர்கள் ஒளிந்து போவார்கள்.
ஆமென்.
இதுவே நம்மை கொள்ளையாடுகிறவர்களின் பங்கும் நம்மை சூறையாடுகிறவர்களின் வீதமுமாயிருக்கும்.
ஹலோ, உன்னை கொள்ளையாடுறதுக்கு மனுஷன் இருக்கிறான், உன்னை சூறையாடுறதுக்கு மனுஷன் இருக்கிறான் அப்படின்னா உனக்கு கலக்கம்தான் இருக்கும். அது உன் மாமானா இருக்கலாம், உங்க அப்பாவா இருக்கலாம், உனக்கு சித்தப்பனா இருக்கலாம், உன்னுடைய சொக்காளனா இருக்கலாம், உன்னுடைய சொந்தக்காரனா இருக்கலாம், எனக்கு தெரியாது. அவனால் உனக்கு ஒரு கலக்கம் உண்டாகும். எப்ப? இந்த சாயங்கால வேளையில. நாம் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கை சாயங்கால வேளை. அடுத்து வரக்கூடியது விடியற்காலம். காலை முடிந்து விட்டது, மதியம் முடிந்து விட்டது, இப்போது சாயங்கால வேளையில நின்று கொண்டிருக்கிறோம். இந்த சாயங்கால வேளையில கலக்கம் உண்டாகும். இரண்டாவது ஒரு காரியத்தை சொல்றார் பாருங்க. என்ன? சங்கீதங்களுடைய புஸ்தகம் முப்பதாவது அதிகாரம் அதனுடைய அஞ்சாவது வசனத்தை வாசித்தீங்கன்னா
அவருடைய கோபம்.
அவருடைய கோபம் ஒரு நிமிஷம், அவருடைய கோபம் ஒரு நிமிஷம், அவருடைய தயவு நீடிய வாழ்வு.
என்னமா? ஆ, ஆமென்.
சாயங்காலத்தில் அழுகை தங்கும்,
சாயங்காலத்திலே அழுகை தங்கும்,
விடியற் காலத்திலே களிப்புண்டாகும்.
விடியற் காலத்திலே. அது உனக்கு தேவையில்லையே. நீ விடிய காலத்துல இருப்பியா இருக்க மாட்டேன்னு எனக்கு தெரியல. நீ விடிய காலத்துல போவியா போக மாட்டியான்னு எனக்கு தெரியல. அப்ப உனக்கு இப்ப சாயங்காலம் என்ன உண்டாகிறது? அழுகை உண்டாகிறது. கொஞ்சம் யோசிங்க. ஏன்னா நம்ம மூணு கூட்ட ஜனங்கள் இருக்கோம் இங்க. ஒருத்தருக்கு என்ன உண்டாகுது? கலக்கம் உண்டாகும். ஒருத்தருக்கு என்ன உண்டாகுது? அழுகை உண்டாகும். அப்ப மூணாவது கோஷ்டிக்கு என்ன உண்டாகும்? சகரியாவுடைய புஸ்தகம் பதினாலாவது அதிகாரம் அதனுடைய ஏழாவது வசனத்தை நான் வாசிக்கிற போது,
ஒரு நாள் உண்டு, அது யாவுக்கு தெரிந்தது, அது பகலுமல்ல இரவுமல்ல, ஆனாலும் சாயங்காலத்திலே வெளிச்சம் உண்டாகும்.
ஒரு நாள் உண்டு, ஆமென், அது பகலும் அல்ல இரவும் அல்ல, ஆனாலும் சாயங்காலத்திலே வெளிச்சம் உண்டாகும். அப்ப இங்க மூணு கூட்டத்தார் இருக்கிறாரு. கலக்கமான ஒரு கூட்டம், அழுகையான ஒரு கூட்டம், வெளிச்சமான ஒரு கூட்டம். நீ யாரா இருக்கிற? உடனே சொல்லுவாங்க, நான் வெளிச்சத்தின் பிள்ளையா இருக்கிறேன், நான் வெளிச்சத்துல தான் இருக்கேன். ஆனா உனக்கு கலக்கமெல்லாம் இருக்குது, ஆனா உனக்கு அழுகையில இருக்குது. என்ன பண்றது? அழுகைக்கு சொந்தக்காரனும் கலக்கத்திற்கு சொந்தக்காரனும் வெளிச்சத்திற்குள் போக மாட்டான். வெளிச்சத்திற்கு சொந்தமானவன் அழுகைக்குள்ளும் கலக்கத்திற்குள்ளும் போக மாட்டான்.
Praise yahshua. இன்றைக்கு நாம் அழுது கொண்டிருக்கிறோமா, கலங்கி கொண்டிருக்கிறோமா, இல்லது வெளிச்சத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? அறிகிற அறிவு ரொம்ப முக்கியம். ஏனென்றால் இந்த படகு எப்படிப்பட்டது? yahshua இருக்கிறார், நான் ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் இருந்தாலும் அழுகை, இருந்தாலும் கலக்கம், இருந்தாலும் வெளிச்சம். நீ யார்? அறிகிற அறிவு ரொம்ப முக்கியம். இன்னைக்கு நம்மகிட்ட அந்த அறிவே கிடையாது. ஆனா அறிவு இல்லாமலே நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம், என்ன இருந்தாலும் சரி, அழுகை இருந்தாலும் சரி, அது கலக்கம் இருந்தாலும் சரி, என்னட்ட கடவுள் இருக்கிறாரு, yahshua என்ன நேசிக்கிறாரு, அவர் எனக்குள்ள இருக்கிறார், என்ன சொன்னாலும் அவர் என்ன விட்டு போக மாட்டாரு, அவருக்கு என்ன நல்லா பிடிக்கும். பிடிக்கும் எதுக்கு தெரியுமா? உன்னை பாதாளத்தில் கொண்டு போய் படுக்க போட்டு எரி நரகத்தில் உன்னை அனுப்புவதற்காக அவருக்கு உன்னை பிடிக்கும். ஆனால் வெளிச்சத்தின் பிள்ளைகளுக்கு அப்படி அல்ல. வெளிச்சத்தின் பிள்ளைகளை பார்த்து அவர் சொல்ல போகிறார், வலது பக்கத்தில் வாருங்கள், நான் வியாதியாயிருந்தேன், என்னை விசாரிக்க வந்தீர்கள். நான் சிறைச்சாலையில் இருந்தேன், என்னை விசாரித்தீர்கள். ஆகாரம் இல்லாமல் இருந்தேன், எனக்கு ஆகாரம் கொடுத்தீர்கள் அப்படின்னு சொல்லி உங்களுக்கென்று ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற அந்த ராஜ்யத்திற்குள் வாருங்கள் என்று அழைப்பார். யார? வெளிச்சத்தின் பிள்ளைய. ஒன்ற வெளிச்சம் இருக்கா? வெளிச்சம் இருக்கிறவன்ற கலக்கம் இருக்காது, அழுகை இருக்காது. எது நடந்தாலும் எங்க அப்பா பார்த்துக்குவார். தைரியம் வரணும். முடியுமா? இன்னைக்கு எல்லாருக்கும் பயம். ஏன்னு எனக்கு தெரியல, ஏன் பயப்படுறோம்? ஆனா yahshua எனக்குள்ள இருக்கிறார். நான் yahshua மேசியாவுடைய வாசஸ்தலமாகத்தான் இருக்கிறேன். தேவன் மனிதர்களை வாசஸ்தலமாக வைத்திருக்கிறார். ஆனால் உன்னை வாசஸ்தலமாக வைத்திருக்கிறாரா? நீ யாவாகிய yahshua மேசியாவுடைய வாசஸ்தலமா? நீ பிசாசுனுடைய வாசஸ்தலமா இல்லது யாஷுவாவுடைய வாசஸ்தலமா? உனக்குள்ளே யார் இருக்கிறா? முதல்ல இது புரியணும். Praise yahshua. வெளியில வந்து உபத்திரவப்படுத்துவான், அது வேற கதை. ஆனா உள்ளாலே இருந்து உபத்திரவப்படுத்துறான்னா உனக்குள்ள யாவாகிய yahshua இல்ல, இப்பிரபஞ்சத்தின் அதிபதியாகிய பிசாசு உள்ள இருக்கிறான். அப்ப நீ யாருக்கு வாசஸ்தலம் அப்படின்றத நீ முதல்ல புரியணும். பிசாசுக்கு நீ வாசஸ்தலமா இருக்கிறாய். இப்ப yahshua எங்க இருக்கிறார்? வெளியில இருக்கிறாரு. ஆமென். உங்களுக்கு தெரியுமா? கொஞ்சம் வயசானவங்களுக்கு தெரியும். ஒரு சுமார் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு கைப்பிரதி கொண்டு வந்து கொடுப்பாங்க. அந்த கைப்பிரதி என்ன அப்படின்னா, ஒரு இருதயம் வெளியில இருக்கும், இருதயத்தினுடைய படம். அந்த படத்துக்குள்ளால, அந்த இருதயத்துக்குள்ளால என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னா, மயில் இருக்கும், அந்த தவளை இருக்கும், பாம்பு இருக்கும், யானை இருக்கும், இப்படி எல்லாம் படம் போட்டிருப்பாங்க. ஆனா வெளியில yahshua மட்டும் ஒரு ஒரு படத்தை வச்சு கடவுளை மாதிரி ஒருத்தர் வெளியில நின்றுட்டு இருப்பாராம். பார்த்துருக்கீங்களா? பார்த்தது இல்லையா? ஆ பார்த்துருக்கீங்களா? ஆ ரைட், பார்த்துருக்கீங்க. எப்பா ஒரு ஆள் ரெண்டு பேராவது பார்த்துருக்காங்களே, சந்தோஷம். ஏன்னா நான் பார்த்துறதுக்கு இன்னைக்கு நான் அந்த போட்டோ ஒன்று வச்சிருக்கிறேன். சரியா? கைப்பிரதி இல்லை, போட்டோ வச்சிருக்கிறேன். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. என்ன இருக்குது இருதயத்துல? பாம்பு இருக்குது, தவளை இருக்குது, மயில் இருக்குது, அதுபோல யானை இருக்குது. ஆனா இப்ப விசுவாசிக்கிற தேவன் எங்க இருக்கிறார்? வெளியே இருக்கிறார். ஆனா இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, yahshua தேவன் தான் உள்ள இருக்கிறாரு, இதெல்லாம் வெளியில இருக்கு. நினப்பு பிழப்ப கெடுத்துரும். Praise yahshua. நினப்பு உண்மை சொல்றேன், பிழப்ப கெடுத்துரும். முதல்ல உன் வாழ்க்கையை நீ முதல்ல சீர்தூக்கி பரிசுத்தப்படுத்தி பார்க்கணுமே தவிர உன்னை அடுத்தவன் சொல்லக்கூடாது. ஒரு நாளும் இடம் கொடுக்காத இப்பிரபஞ்சத்தின் அதிபதிக்கு ஒரு செகண்ட் நீ இடம் கொடுத்தேன்னா அவன் உன்னை விட்டு போக மாட்டான். நீங்க நினைக்கலாம் நான் விரட்டிடுவேன் அப்படின்னு நினைக்கலாம். முதல்ல ஒரு விரட்டுறது உன்கிட்ட அதிகாரம் இருக்கா? யார்கிட்ட இருக்குதுங்க அதிகாரம்? விசுவாசிக்கிறால் நடக்கிற அடையாளம் உன்கிட்ட இருக்கா? இல்லையே. இல்லாத போது நீ எப்படி அந்த கிரியைகளுக்குள் கடந்து போவாய்? Praise yahshua. அப்ப முதல்ல நீ விசுவாசியா இருந்து விசுவாசிகளால் நடக்கிற அடையாளத்தை பெற்றுக்கொள். ஆனா நீ பிசாசையில பெற்றுக்கொள்ற. இன்னைக்கு பிசாசும் பிசாசுனுடைய கிரியைகளும் நம்மிடத்தில் உபத்திரவப்படுத்திக் கொண்டிருக்கிறது, நம்முடைய காரியங்கள் எல்லாம் தடை பண்ணி கொண்டிருக்கிறது. முக்கியமா பிசாசு வந்தா பயமும் மரணமும் உன்னை தேடி வரும். புரியல? கண்டிப்பா நினைப்போம், எதுக்கு தான் வாழ்றேன், செத்து தொலைஞ்செல்லாம் போக மாட்டேன்னா, சாவே வர மாட்டேங்குதே. இந்த எண்ணம் கம்பல்சரி நம்மகிட்ட வரும். வந்தா மட்டும் போதாது, அதுக்கு முயற்சியும் பண்ணுவோம். ஒரு தடவை முயற்சி பண்ணா நீ அதுக்குள்ளதான் கடந்து போவியே தவிர அதுல இருந்து விடுதலை பெறுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நான் சொல்றது புரியுதா? Praise yahshua. நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நான் என்ன கடவுள் பார்த்துக்குவாரு. முதல்ல இதே பிசாசுனுடைய தந்திரம், இதுதான் பிசாசுனுடைய தந்திரம். ஏன்னா ஏவாள்கிட்ட போய் சொன்னார் பிசாசு, என்ன சொன்னா? நீங்கள் இதை புசித்தால் தேவர்களைப் போல இருப்பீர்கள் என்று தேவன் அறிவார். சொன்னானா இல்லையா? இவளுக்கு உடனே ஆசை வந்துச்சு, நான் தேவனை போல இருக்கணும். இன்னைக்கு இதுதான் நம்மகிட்ட நடக்குது. தேவன் என்னோடு கூட இருக்கிறார். தேவன் இப்படியே பிசாசு சொல்லிட்டு அவன் என்ன செய்யறான்? உனக்குள்ள தேவனாய் இருக்கிறான்.
அப்ப நீ என்ன செய்யணும்ன்றது முதல்ல புரியணும். சரி, இப்போ yahshua உனக்குள்ள படகாகிய உனக்குள்ள தூங்கிட்டு இருக்கிறாரா இல்ல விழிச்சிருக்கிறாரா? எப்ப அவர் நித்திரை இல்லாமல் இருப்பார், எப்ப தூங்கிக்கிட்டு இருப்பார்? இதையாவது முதல்ல அறியணும். நீ அவருடைய சித்தத்திற்கு செவி கொடுத்து அவருக்கு நீ உண்மையா இருந்தா அவர் கண் விழித்து இரவு பகல் பார்க்காதபடி உனக்குள்ளே விழித்திருப்பார். நீ அவருக்கு மரியாதையே கொடுக்கலன்னு வையேன், அவருக்கு சித்தத்தை அவருடைய வார்த்தைக்கு நீ கீழ்ப்படியலைன்னு வையேன், அவர் உனக்குள்ள உறங்கிட்டு இருப்பார். அப்ப இப்ப பிரபஞ்ச பிரபஞ்சத்தின் எல்லா சத்துருவும் உன்கிட்ட வந்துருவான். இதை நீங்க நல்லா புரியணும். முதல்ல நான் யார் என்கின்ற அறிவு ரொம்ப ரொம்ப முக்கியம். நமக்கு இது தெரியவே இல்லை. எல்லாரும் நினைக்கிற ஒரு கள்ள உபதேசம் என்ன தெரியுமா? நான் தான் ஞானஸ்நானம் எடுத்துட்டேன்ல, நான் தான் சபைக்கு போறேன்ல, நான் தான் திருவிருந்து எடுக்கிறேன்ல, நான் தான் தசமபாகம் கொடுக்கிறேன்ல, நான் தான் காணிக்க கொடுக்கிறேன்ல. இது எதுக்கு தெரியுமா? நீ வாங்கினதற்கு கூலி கொடுக்குற, பெற்றுக்கொண்டதிலிருந்து கொடுக்குற. ஆனா உன்னோடு அவர் இருக்கணும்னா அவருடைய சித்தத்திற்கு நீ செவி கொடுக்கணும். இது மட்டும்தான் நம்ம கஷ்டம். கேட்கிறதா ஈஸியா இருக்கிறத செய்வோமே. ஈஸியா இருக்கிறது உன்னை மரணத்துக்கு தான் கொண்டு போகும். Praise yahshua. Hallelujah.